ஜூன் மாதம் ஒன்றாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி நான்கு ஒன்று இரண்டு வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை விலக்கி உடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து பத்திரமாய் பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் விரும்புவதற்கும் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். உண்ண உணவு கொடுக்கிறீர், உடுக்க உடை கொடுக்கிறீர், இருக்க இருப்பிடம் கொடுக்கிறீர், அன்பு செய்ய உறவுகளை கொடுக்கிறீர். எங்களை சுற்றிலும் ஐயா நீர் கோட்டை கட்டி மதிலாயிருந்து எங்களை பாதுகாக்கின்றீர். நாங்கள் உள்ளே போகும்போதும் வெளியே வரும் பொழுதும் உடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் நீர் காவலாய் அனுப்புகின்றீர். எதிலுமே நாங்கள் குறைவுபடாதபடி நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்துகின்றீர். சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு குறையும் வராது என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா எல்லா குறைகளையும் நிறைவாய் நீர் மாற்றி எங்களுக்கு மனமகிழ்ச்சியை தந்து எங்களுக்கு ஆறுதலை தந்து எங்களுக்கு இந்த உலகத்தோடு உலகத்திற்குரிய போராட்டங்களோடு போராடி வெற்றி பெற வல்லமை தந்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு கூட நடப்பதற்காக பயணிப்பதற்காக நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனுக்குரிய உம்முடைய அன்புக்காக, தாய்க்குரிய உம்முடைய அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். கடந்த மே மாதம் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களுடைய வாழ்நாளில் இன்னொரு மாதத்தை நீர் கூட்டி கொடுத்திருக்கின்றீர். இந்த மாதம் முழுமைக்காகவும் நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மாதத்தில் நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் வைத்திருக்கிற உம்முடைய பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. உம்மை அன்பு செய்ய, உம்மை ஆராதிக்கவும், உம்மை கண்முன் வைத்து வாழவும் தான் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறோம். உம்மை போல எங்களை நேசிக்கிறவர், உம்மை போல எங்களை விட்டு கொடுக்காதவர், உம்மை போல எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாத தெய்வம், எங்களை கைவிடாத தெய்வம், எங்களை மார்போடு சேர்த்து அணைக்கிற தெய்வம், எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிற தெய்வம் வேறு ஒருவரும் இல்லை ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமனசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து உம்முடைய தூய நாமத்தை, உன்னத நாமத்தை, உயிருள்ள நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி.
வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்காக நன்றி, போராட்டங்களுக்காக நன்றி, தோல்விகளுக்காக நன்றி, வெறுமைகளுக்காக நன்றி, தனிமையான அனுபவங்களுக்காக நன்றி. அநேக பேர் மத்தியில நாங்கள் அனுபவிக்கின்ற நிந்தைகளுக்காக, அவமானங்களுக்காக நன்றி, கைவிடப்பட்ட சூழ்நிலைகளுக்காக நன்றி அப்பா. எத்தனையோ பேர் எங்களுக்கு எதிராக எழுந்திருக்கலாம் அப்பா, எங்களை பற்றி தரக்குறைவாக பேசியிருக்கலாம், எங்களுடைய இருதயத்தை துக்கப்படுத்தி இருக்கலாம், வேதனைப்படுத்தி இருக்கலாம். சிந்தனையினாலும் சொற்களினாலும் செயல்களினாலும் நடத்தையினாலும் அப்பார்வையினாலும் எங்களுடைய இருதயத்தை காயப்படுத்தி இருக்கலாம், துன்புறுத்தி இருக்கலாம். எல்லா அனுபவங்களுக்காகவும் நன்றி ஐயா. எல்லா கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகளுக்காகவும் நன்றி, இருள் நிறைந்த சூழ்நிலைகளுக்காகவும் நன்றி அப்பா. இம்மட்டுமா எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை உடனிருந்து காத்த தெய்வம், இனியும் வரும் நாட்களிலும் எங்கள் கண்ணீரை துடைத்து களிப்பாய் மாற்றி, எங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றி அப்பா, இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருக்க போவதற்காக நன்றி ஐயா. நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் பலவையாயிருந்தாலும் அப்பா நீர் எங்களை பாதுகாக்கின்றீர். நீர் எங்களுக்கு நெருக்கத்தில் இருந்து உடைய நீதியின் வலக்கரத்தினால் நீர் எங்களை பாதுகாக்கின்றீர் என்று சொல்ல நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. உடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா, நீதிமானுக்கு வருகிற துன்பம் பலவையாயிருந்தாலும் அப்பா, இதோ உம்மை நம்புகிறபடியினால் உம்மை நம்புகிறபடியினால் நீர் எங்களை ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடுவதில்லை ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில இதோ நீர் எங்களுக்கு செவி கொடுத்து இடுக்க நின்று நீர் விடுவிக்கிறதற்காக நன்றி அப்பா. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகிறார் என்ற இந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் உடைபட்டு இருக்கும் பொழுது, நாங்கள் காயப்பட்டு இருக்கும் பொழுது, நாங்கள் வேதனையோடு தனிமையில் இருக்கும் பொழுது, உலக மனிதர்கள், நாங்கள் நம்பின மனிதர்கள் எங்களை கைவிட்டு எங்களுக்கு எதிராக எழும் பொழுது, நாங்கள் விரும்புவது போல காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வாய்க்காத பொழுது அப்பா நாங்கள் சோர்ந்து போய் விடுகிறோம், மனமுடைந்து போகிறோம் ஆண்டவரே. உலக அன்பை எண்ணி அப்பா உலகம் எங்களை தூஷிக்கும் பொழுது, உலகத்தாரால நாங்கள் மறக்கப்படும் பொழுது, வெறுக்கப்படும் பொழுது, எங்களுக்குள் வருகிற வெறுமைகள், எங்களுக்குள் வருகிற தனிமைகள், எங்களுக்குள் வருகிற எல்லா விதமான ஏமாற்றம் நிறைந்த சூழ்நிலைகள் யாவற்றையும் உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். உடைய வார்த்தையின் வல்லமைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உடைய தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு எங்களை முத்திரையிடுகிறோம் ஐயா. காயங்களை ஆற்றுகிறவரே, காய காயப்படுத்தினாலும் கட்டு போடுகிறவர் நீரே, அடித்தாலும் ஆற்றுகிற கை உமதே என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களை காயப்படுத்தி எங்களை கட்டு போடுகிறவர், எங்களை அடித்து ஆற்றுகிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. தகப்பன் தன் பிள்ளைகளை சிறு திருத்துவது போல உம்முடைய பிள்ளைகளை நீர் சீர்படுத்துகிறீர். உம்முடைய பிள்ளைகளை அப்பா துன்பம் எனும் முளை வழியாய் நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை பண்படுத்தி பதப்படுத்தி எங்களை பலப்படுத்தி எங்களை பரிசுத்தப்படுத்தி உமக்காக எழும்பி பிரகாசிக்க பண்ணுகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா பாடுகளுக்காகவும் வேதனைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த மாதத்தினுடைய முதல் நாள்ல இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா.
ஒவ்வொரு நாளும் உடைய நாளும் நீர் எங்களை தேற்றுகிறீர் ஐயா. இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா, அதோ நாங்கள் விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய வாழ்வை கட்டி எழுப்பவும் பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு வேண்டுதல் செய்யவும் நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய அன்பில் நிலைத்திருக்கணும், என்றும் உடைய நிலை வாழ்வை பெற இதோ உம்முடைய இரக்கத்தை எதிர்பார்த்திருக்க வேண்டும், நம்ப தயங்குவோருக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, அப்பா, நாங்கள் வழுவாதபடி எங்களை காத்துக்கொள்ள உமது மாட்சியின் திருமுன் மகிழ்ச்சியோடு நாங்கள் எங்களை மாசற்றவர்களாய் நிறுத்த இதோ நீர் ஒருவரே வல்லவராய் இருக்கின்றீர். நீர் ஒருவரே எங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள அப்பா நீர் வரும் நாளில் ஒன்று தெசலோனியர் ஐந்து இருபத்தி மூன்று வசனத்தின் பிரகாரம் அமைதி தரும் ஆண்டவர் அவர் வரும் நாளில் உங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆன்மாவையும் குற்றமின்றி மாசற்றதாய் பாதுகாத்து பாதுகாத்துக் கொள்வாராக என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வழுவாதபடி, எங்கள் சொல் தவறாதபடி, எங்கள் இருதயத்துல பரிசுத்தம் அப்பா பரிசுத்தத்திற்கு கறை வருவிக்காதபடி நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த உருவிலும் உடைய சாயலிலும் நாங்கள் விலகி விலகிவிடாதபடி, அந்த இறை சாயலை நாங்கள் இழந்து விடாதபடி என்றென்றும் அப்பா நீர் கொடுத்திருக்கிற அந்த பரிசுத்தத்தை பாதுகாத்து உமக்கு முன்பதாக வந்து நிற்கக்கூடிய பரிசுத்தமுள்ள இருதயத்தோடு உம்மை தொழுது கொள்ளக்கூடிய, உம்மை கண்டு கொள்ளக்கூடிய தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமரசுகளோடும் மறைசாட்சிகளோடும் இணைந்து உம்மை முகமுகமாய் தரிசித்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நாங்களும் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த உலகமோ உலகத்திற்குரிய காரியமோ மனிதர்களோ எங்களுடைய வெறுமையோ எங்களுடைய தனிமையோ எங்களுடைய அன்றாட போராட்டங்களோ குடும்ப கஷ்ட நஷ்டங்களோ எங்களுடைய வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற குடும்ப சுமைகளோ கடன் பிரச்சனைகளோ அப்பா எங்களுக்கு எதிராய் சாத்தான் விரிக்கிற வலைகளோ கண்ணிகளோ எதுவுமே எங்களுக்கு தடையா இராதபடிக்கு எங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கையில் உண்மையும் உத்தமமாய் நாங்கள் இன்னும் ஓட எங்களுடைய அழைப்பில் நிலைத்திருந்து விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடித்து வைக்கிறவரும் ஆகிய உம்மீது எங்கள் கண்களை வைத்து அப்பா எங்களுக்கு முன்பதாக அப்பா அநேக பரிசுத்தர்களோடு பரிசுத்தவான்களோடு சேர்ந்து நாங்களும் கூட பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உம்மை நாங்கள் முகமுகமாய் தரிசித்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகிறேன், என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது, நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என்னுடல் உமக்காக ஏங்குகிறது என்று சொல்லி தாவீது ராஜா தன்னுடைய ஏக்கத்தை வாஞ்சை அறிக்கையிட்டு பாடுவது போல நாங்களும் கூட பாடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் ஏக்கமும் எங்கள் வாஞ்சையும் எங்கள் ஆசையும் அப்பா எங்களுடைய எதிர்காலமும் எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா நிம்மதியும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவும் மீட்பும் நீர் ஒருவரே என்று அறிக்கையிடுகிறோம். எங்கள் ஆற்றலும் எங்கள் அடைக்கலமும் எங்கள் மறைவிடமும் எங்கள் உறைவிடமும் எங்கள் புகலிடமும் நாங்கள் தேடும் கன்மலையும் நீர் ஒருவரே என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. நீர் ஒருவரே நாங்கள் விரும்பி தேடுகிற அமைதியை, நாங்கள் விரும்பி தேடுகிற சமாதானத்தை, நாங்கள் விரும்பி தேடுகிற விடுதலையை தர வல்லவராயிருக்கிறீர். உடைய இரக்கத்திற்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல இதோ நாங்கள் உம்முடைய பிரசனத்தில் நிறைவடைய அப்பா ஒவ்வொரு நாளும் உம்முடைய புகழ்ச்சி எங்களுடைய நாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மிலே மகிழ்ந்து களிகூர தேவையான உம்முடைய பரலோக அபிஷேகத்தை ஊற்றும்படி இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பத்தில் இருக்கிற கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், வேலையில்லா திண்டாட்டத்தின் நிமித்தமாக வருகிற வறுமைகள், எவ்வளவு சம்பாதித்தாலும் கையில் பணமில்லை அப்பா, ஒரு வழியாய் வருகிற சம்பாத்தியம் இன்னொரு வழியாய் போய்விடுகிறது. குடும்பத்தில் அவமானமும் நிந்தைகளும் தான் மிச்சம். எவ்வளவுதான் போராடி போராடி சம்பாதித்தாலும் குடும்பத்துல பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை அப்பா, வியாதிக்கு மேல் வியாதி அப்பா, நிந்தைக்கும் நம் அவமானத்திற்கும் ஒவ்வொரு நாளும் உள்ளாகிற சூழ்நிலை யாவையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, உமக்கு உகந்த ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியாமல் பாவத்தோடு போராடி கொண்டிருக்கிற நிலை, ஊனியல்பின் இச்சைகளோடு போராடி கொண்டிருக்கிற நிலை அப்பா, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளோடு போராடுவதால், உலகத்திற்குரிய மாயைகளோடு போராடி கொண்டிருப்பதால் இருதயத்துல சமாதானம் இல்லாமல் இருதயத்துல அமைதி குறைபாடுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலை யாவற்றையும் உடைய பரிசுத்த ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக, ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் வாசம் பண்ணுவதாக, ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான கவலை கண்ணீரிலிருந்தும் ஒரு விடுதலை தருவதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உம்முடைய பிரசன்னத்தை உணர்வார்களாக, உடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்களாக. எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லிசுனிய கட்டுகள் இருந்து ஒரு பூரண விடுதலை பெற்றவர்களாக நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஏறெடுத்திருக்கிற ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.